அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது செப்டம்பர் இருபத்தி ஒன்றிலிருந்து நடந்த நிகழ்வுகளை காண இருக்கிறோம். முதலாவதாக செப்டம்பர் இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது சர்வதேச அமைதி தினமாக கடைபிடிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உலக அல்சைமர் தினமாகவும் கடைபிடிக்கிறோம். அடுத்து நெல்லை மற்றும் சென்னை இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவையை செப்டம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்க இருக்கிறாங்க. இது வந்து தமிழகத்தினுடைய மூன்றாவது வந்தே பாரத் ரயில் சேவையாகும். இதுக்கு முன்னாடி ரெண்டு சேவைகள் நாம் பயன்பாட்டில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, ஒன்று சென்னை டு மைசூர் ஒன்று, அடுத்ததாக சென்னை டு கோயம்புத்தூர் ஒன்று. இப்போ சென்னை டு நெல்லைக்கு வந்து இந்த வந்தே பாரத்தை பயன்படுத்த இருக்கோம். அடுத்தது சர்சாக் நிறுவனம் வெளியிட்டுள்ள டிஜிட்டல் வாழ்க்கை தர குறியீட்டில் இந்தியா வந்து ஐம்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கும். முதல் இடத்துல பிரான்ஸு, இரண்டாம் இடத்துல பின்லாந்து, மூன்றாம் இடத்துல டென்மார்க் இருக்கும். இதே மற்ற கூடுதல் தகவலாக இந்தியா வந்து சுவிஸ் வங்கி முதலீட்டில் நாற்பத்தி ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்தியா உலக வங்கியின் சரக்கு கையாளுகை குறியீட்டில் முப்பத்தி எட்டாவது இடத்துல இருக்குது. அதே உலகின் பரிதாபமிக்க நாடுகள் பட்டியலில் இந்தியா நூற்றி மூணாவது இடத்துல இருக்கும். உலக பாலின இடைவெளி குறியீட்டில் நூற்றி இருபத்தி ஏழாவது இடத்துல இருக்கும். பொருளாதார சுதந்திர குறியீட்டில் நூற்றி முப்பத்தி ஒன்றாவது இடத்துல இருக்கும். அடுத்ததாக செப்டம்பர் இருபத்தி இரண்டு உலக காண்டாமிருக தினம் மற்றும் உலக கார் இல்லாத தினம், உலக ரோஸ் தினம், இது எல்லாமே செப்டம்பர் இருபத்தி ரெண்டில் நாம் கடைபிடிக்கிறோம். இந்த உலக ரோஸ் தினம் அப்படிங்கிறது உலகின் முதல் புற்று நோயாளியான மெலிண்டா ரோஸ், கனடாவை சேர்ந்தவர், அவருடைய நினைவாக நாம் ரோஸ் தினத்தை கடைபிடிக்கிறோம். மத்திய பிரதேசம் கந்தர்வா மாவட்டம் ஓம்காரேஸ்வரர் என்னுமிடத்தில் நர்மதையின் நதிக்கரையில் ஏகத் மாதா கி பிரதிமா என்னும் பெயரில் ஆதி சங்கராச்சாரியருக்கு அமைக்கப்பட்ட சிலையை மத்திய பிரதேச முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான் திறந்து வச்சிருக்காரு. இது வந்து நூற்றி எட்டு அடி உயரமும் ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி மதிப்பீட்டிலும் கட்ட இருக்கிறாங்க. இவருடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் இவர். அடுத்ததாக செப்டம்பர் இருபத்தி மூணில் உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கிறதுக்காக பிரதமர் வந்து அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க. முப்பது ஏக்கர் பரப்பளவு, நானூற்றி ஐம்பது கோடி மதிப்பீடு, முப்பதாயிரம் பேர் வந்து இதை அமைந்து பார்க்கலாம். அடுத்தது சிவபெருமான் என்ற கருப்பொருளுடன் வந்து இந்த மைதானம் அமைக்கப்பட இருக்குது. அடுத்ததாக செப்டம்பர் இருபத்தி மூணு சர்வதேச சைகை மொழி தினமாக கடைபிடிக்கிறோம்.
சத்யஜித் ரே திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி கல்லூரி முதல்வராக மலையாள நடிகரும் முன்னாள் எம்பியுமான சுரேஷ் கோபியை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த க தொலைக்காட்சி நிறுவனம் வந்து கொல்கத்தாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் நிறுவப்பட்டது. அமெரிக்காவின் செய்தி மற்றும் உலக அறிக்கை அமைப்பு வெளியிட்டுள்ள உலகின் சிறந்த நாடுகள் பட்டியலில் இந்தியா முப்பதாவது இடத்துல இருக்குது. முதலிடம் சுவிட்சர்லாந்து, இரண்டாம் இடம் கனடா, மூன்றாம் இடம் ஸ்வீடன். சர்ப்ஷார்க் இணைய பாதுகாப்பு நிறுவனம் வெளியிட்டுள்ள டிஜிட்டல் வாழ்க்கை தரக்குறியீட்டில் இந்தியா வந்து ஐம்பத்தி இரண்டாவது இடத்துல இருக்குது. முதல் இடத்துல பிரான்ஸு, இரண்டாம் இடத்துல பின்லாந்து, மூன்றாம் இடத்துல டென்மார்க் இருக்குது. ஆசிய அளவில் மலேசியா வந்து முதல் இடத்துல இருக்குது. அப்போ இந்தியா வந்து பதிமூன்றாவது இடத்துல இருக்குது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் குவாட் கூட்டமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கூட்டமானது நடைபெற்றுள்ளது. குவாட் அமைப்பு இடம்பெற்றுள்ள நாடுகள் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான். ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் முதன் முறையாக பெண் நடுவராக பில்கிஸ் மிர் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த இந்த பில்கிஸ் மிர் கயாக்கிங், கேனோயிங் வகையான துடுப்பு படகு போட்டிகளுக்கு நடுவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அடுத்ததாக செப்டம்பர் இருபத்தி நாலு நாமக்கல்லில் தமிழறிஞர் சிலம்பொலி கா செல்லப்பனுடைய சிலையை முதல்வர் திறந்து வச்சிருக்கிறாங்க. செப்டம்பர் இருபத்தி நாலில் ஒன்பது வந்தே பாரத் ரயில்களை பிரதமர் தொடங்கி வைக்கிருக்கிறாரு. எங்கே எங்கே அப்படின்னா திருநெல்வேலி டு சென்னை முதலாவதாக, இரண்டாவதாக விஜயவாடா டு சென்னை, மூன்றாவதாக உதய்பூர் டு ஜெய்ப்பூர், நான்காவதாக காசர்கோடு டு திருவனந்தபுரம், ஐந்தாவதாக ஜாம்நகர் டு அகமதாபாத், ஆறாவதாக ராஞ்சி டு நெஹ்ரா, ஏழாவதாக ஹைதராபாத் டு பெங்களூரு, எட்டு பாட்னா டு ஹவுரா, ஒன்பது ரூர்கேலோ டு பூரி. இந்த ஒன்பது சேவையை தொடங்கி வைக்க இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான அமெரிக்காவின் நார்மன் இ போர்லாக் விருது ஒடிசாவின் விஞ்ஞானி சுவாதி நாயருக்கு வழங்கப்பட உள்ளது. அடுத்ததாக உணவு மற்றும் ஊட்டச்சத்து தொடர்பான ஆராய்ச்சிக்காக மூன்றாவது இந்தியர் தான் இவர். கிரிக்கெட் அனைத்து வடிவ போட்டிகளிலும் தரவரிசையில் இந்திய கிரிக்கெட் வந்து முதலிடம் பிடிச்சிருக்கு. அதாவது டி டுவெண்ட்டி, ஒரு நாள் சர்வதேச போட்டி, டெஸ்ட் தொடர் என மூன்றிலுமேயே முதல் இடத்துல இருக்குது இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தென்னாப்பிரிக்காவும் இப்படி தான் இந்த இருந்துச்சு. மூன்று விதமான போட்டிகள்லையும் முதல் இடத்துல இருந்துச்சு. அதன் பிறகு இப்போது இந்தியா அந்த சாதனையை புரிஞ்சிருக்கு. அடுத்து செப்டம்பர் இருபத்தி ஐந்து உலக கனவு தினம், உலர்ந்த உலக மருந்தாளுநர்கள் தினமாகவும் செப்டம்பர் இருபத்தஞ்சு கடைபிடிக்கிறோம். நான்காம் கட்ட அகழாய்வு வந்து சிவகங்கை மாவட்டத்தின் கொந்தகையில் நடைபெற்ற நான்காம் கட்ட அகழாய்வில் சூது பவள மணிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இது பீப்பாய் வடிவத்துடன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே வந்து எங்கெங்கே எத் எத்தனாவது கட்ட ந அகழாய்வு அப்படின்னு பார்க்குறோம். முதல் கட்டம் எங்கெங்கே அப்படின்னா பூதிநத்தத்தின் தருமபுரி, பொற்பனை கோட்டையின் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில், கீழ்நமண்டி அப்படிங்கிறது திருவண்ணாமலை மாவட்டத்தில். இந்த மூணு இடத்துலையும் முதல் கட்டம். அடுத்தது இரண்டாம் கட்டங்களாக காஞ்சிபுரத்தின் வடக்குப்பட்டி, திருநெல்வேலியின் துலுக்கர்பட்டி, விருதுநகரின் வெம்பக்கோட்டை எல்லாம் இரண்டாம் கட்டம். மூன்றாம் கட்டம் அப்படிங்கிறது திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய பட்டறை பெரும்புதூர், அரியலூர் மாவட்டத்தினுடைய மாளிகை மேடு, அதாவது கங்கை கொண்ட சோழபுரம், இங்கெல்லாம் மூன்றாம் கட்டம். நான்காவது கட்டம் பார்த்தோம்னா சிவகங்கையினுடைய கொந்தகை. ஒன்பதாம் கட்டம் அப்படிங்கிறது சிவகங்கையினுடைய கீழடி. இதெல்லாமே கட்டம் வாரியாக அகழாய்வு நடைபெறும் இடங்கள். உணவுப் பொருள்கள் கெட்டுப்போவதை தடுக்க புதிதாக பக்பஸ்டர் என்னும் புரத பதன பொருளை மைசூரு மத்திய உணவு தொழில் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக்கியுள்ளது. சீனாவில் நடைபெறும் இருபத்தி மூணாவது ஆசிய கோப்பை விளையாட்டுப் போட்டிகளின் இலச்சினை, அதை தான் மாஸ்காட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சென்சன், காங்காங், லியான்சியான் என்னும் மூன்று ஆர்டிஃபிஷியல் ரோபோட் இலச்சினையாக தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக செப்டம்பர் இருபத்தி ஆறு உலக கருத்தடை நாள், உலக சுற்றுச்சூழல் சுகாதார தினம், சிஐ சிஎஸ்ஐஆர் டே அப்படிங்கிறது இந்த செப்டம்பர் இருபத்தி நாலினுடைய முக்கிய தினங்கள். சுதந்திர போராட்ட வீரரும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் நிறுவனருமான ராம்நாத் கோயங்கோ நினைவாக the new Indian express குழுமம் ராம்நாத் கோயங்கோ சாகித்ய சம்மான் விருதினை இந்த ஆண்டிலிருந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த விருதை தமிழ் இலக்கியத்திற்கு பங்காற்றிய எழுத்தாளர் பெருமாள் முருகனுக்கு வழங்கியிருக்கிறாங்க. தமிழகத்தின் முதல் வட்டார அளவிலான காசநோய் பரிசோதனை சிகிச்சை மையம் ஆவடியின் கொள்ளுமேட்டில் அமைச்சிருக்கிறாங்க. அக்டோபர் ஐந்தில் அமெரிக்காவின் நியூ ஜெர்சி மாகாணத்தில் கட்டப்பட்ட சுவாமி நாராயண் அஷர்நாம் கோவில் திறக்கப்பட உள்ளது. இந்தியாவிற்கு வெளியே அமைக்கப்பட்ட இரண்டாவது பெரிய இந்து கோயில் தான் இது. இந்தியாவிற்கு வெளியே அமைக்கப்பட்ட முதலாவது பெரிய இந்து கோயில் எங்கே இருக்குன்னா கம்போடியாவின் அங்கோர்வாட் நகரத்தில் இருக்குது. இராணுவத்தின் ஆறு படைப்பிரிவுகளில் ஒன்றான மத்திய படைப்பிரிவு சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான இராணுவ தின அணிவகுப்பு உத்தரப்பிரதேசத்தின் லக்னோவில் நடைபெற உள்ளது.
ஆண்டுதோறும் ஜனவரி பதினைந்தில் இராணுவ அணிவகுப்பானது டில்லியில் நடந்து நடக்கும். ஆனால் இப்போது மாற்றிருக்கிறாங்க. தெற்கு படைப்பிரிவு சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இராணுவ தின அணிவகுப்பு பெங்களூருவில் நடந்திருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் தில்லியில் அந்தியோதயா திவாஸ் தினத்தினை முன்னிட்டு எழுபத்தி ரெண்டு அடி உயர தீனதயாள் உபாத்தியாயா சிலையை பிரதமர் திறந்து வச்சிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடி கட்சியான பாரதிய ஜனசங்கத்தை துவக்கியவர்களுள் ஒருவரான தீனதயாள் உபாத்தியாயா பிறந்த தினமானது அயோத்தியதயா திவாஸ் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஏர்பஸ் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட சி இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து விமானமானது வதோதரா விமானப்படை நிலையத்திலுள்ள பதினொன்றாவது படைப்பிரிவில் இணைக்கப்பட்டுள்ளது. ஆசிய மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. இரண்டாம் இடத்துல இலங்கை வந்திருக்கும். வங்கதேசம் வந்து வெண்கலம் பதி பரிசு வாங்கியிருப்பாங்க. அடுத்ததாக செப்டம்பர் இருபத்தி ஏழு உலக சுற்றுலா தினமாக கடைபிடிக்கிறோம். மூளைச்சாவு அடைந்தவருக்காக அளிக்கப்படும் தமிழக அரசின் முதல் மரியாதையானது தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த வடிவேலு அப்படிங்கிறவங்களுக்கு அளிச்சிருக்கிறாங்க. தேசிய அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான சிறந்த சுற்றுலா கிராமமாக நீலகிரியில் உள்ள உள்ளாடா கிராமம் தேர்வு. தமிழகத்தின் சிறந்த மாநகராட்சியாக திருச்சி மாநகராட்சி தேர்வு. இந்தியாவின் முதல் அரசியலமைப்பு கல்வியை அடைந்துள்ள மாவட்டமாக கொல்லம் தேர்வு. பழம்பெரும் நடிகையான வஹீதா ரஹ்மானுக்கு ஐம்பத்தி மூணாவது தாதா சாஹேப் பால்கே வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி இரந இருபத்தி ஒன்றுக்கான விருது இது. நாசா விண்வெளி மையமானது ஓசைரிஸ் ரெக்ஸ் விண்கலம் மூலமாக பென்னு அப்படிங்கிற சிறுகோளை கல் மண் மாதிரிகளை பூமிக்கு கொண்டு வந்துள்ளது. சிறுகோளினுடைய, அதாவது பென்னு அப்படிங்கிற சிறுகோளினுடைய கல் மண் மாதிரிகளை பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஓசைரிஸ் ரெக்ஸ் விண்கலமானது பென்னு சிறுகோளுக்கு அனுப்பப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் இது சிறுகோளையை அடைஞ்சது. அதன் பிறகு தான் அங்கேருந்து இருக்கக்கூடிய மாதிரிகளை பூமிக்கு அனுப்பியிருக்கு. இந்த பென்னு சிறுகோளை பற்றிய தகவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் லைனியர் ஆய்வு மூலம் நாசாவில் கண்டு கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த பென்னு சிறுகோள். பூமியிலிருந்து இரநூறு கோடி கிலோமீட்டர் தூரமாக அமைஞ்சிருக்கு. நீரை விட முப்பது சதவீதம் அடர்த்தியை கொண்டது இந்த கோள்.
ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூமியை நோக்கி வருது. இக்கோளுக்கு முதன் முதலில் nineteen ninety nine R Q thirty six அப்படின்னு பெயர் விட்டுருக்காங்க. அடுத்ததாக செப்டம்பர் இருபத்தி எட்டு உலக ரேபிஸ் தினம், உட உலக கடல்சார் தினமாக கடைபிடிக்கிறோம். அருட்செல்வர் நா மகாலிங்கம் நூற்றாண்டு விழாவில் அருட்செல்வர் நா மகாலிங்கம்க்கு மொழிபெயர்ப்பு விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. முதல் பரிசினை அசாதாவால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள நிலத்தின் விளிம்புக்கு அப்படிங்கிற நூலுக்கு கொடுத்துருக்குறாங்க. இரண்டாவது பரிசு வந்து கருங்குன்றம் என்ற ஆங்கில நூலினை தமிழில் மொழிபெயர்த்த கண்ணையன் தட்சிணாமூர்த்திக்கும் கே சதாசிவன் எழுதிய ஆங்கில வரலாற்று ஆய்வு நூலை த தமிழகத்தில் தேவதாசிகள் என்ற பெயரில் மொழிபெயர்த்த கமலாலயனுக்கும் வழங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான இந்திய பொலிவுறு நகரங்கள், அதாவது ஸ்மார்ட் சிட்டிஸ் மாநாடான மாநாடு மத்திய பிரதேசத்தின் இந்தூரில் நடைபெற்றுள்ளது. பொலிவுறு நகரங்கள் பட்டியலில் முதலிடம் வந்து இந்தூர், இரண்டாம் இடம் வந்து சூரத், மூன்றாம் இடம் வந்து ஆக்ரா. பொலிவுறு மாநிலங்கள் பட்டியலில் முதலிடம் மத்திய பிரதேசம், இரண்டாம் இடம் தமிழ்நாடு, மூன்றாம் இடம் ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஆஸ்கார் விருது தேர்வுக்கு இந்திய சார்பில் two thousand eighteen every one is a hero அப்படிங்கிற திரைப்படம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஐம்பத்தி நான்காவது புலிகள் காப்பகமாக வீராங்கனை துர்காவதி புலி புலிகள் காப்பகம் வந்து மத்திய பிரதேசத்தில் துவங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டர் பரப்பு கொண்டது. இது வந்து மத்திய பிரதேசத்தினுடைய ஏழாவது புலிகள் காப்பகமாக மாறி இருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆறு புலிகள் காப்பகங்கள் என்னென்ன அப்படின்னா கன்கா, பாந்தவர்கர், சத்புரா, பெஞ்ச், பன்னா மற்றும் சைசை துப்ரி ஆகிய ஆறு பூங்காக்கள் ஏற்கனவே இருக்குது. விண்வெளியிலிருந்து படம் எடுக்கக்கூடிய தொலை உணர்வு செயற்கைக்கோளான நூர் த்ரீ செயற்கைக்கோளை ஈரான் வந்து விண்ணிலக்கு செலுத்தியிருக்காங்க. இந்தியா அமெரிக்கா இடையே பத்தொன்பதாவது இராணுவ பயிற்சியானது அலாஸ்காவில் தொடங்கியிருக்கு. இதனுடைய பதினெட்டாவது பயிற்சி உத்தரகாண்டின் அவுலி அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சு. சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் நேபாளம் வந்து முந்நூற்றி பதினாலு ரன்கள் அடித்து உலக சாதனை படைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆப்கானிஸ்தான் அணி வந்து இரநூத்தி எழுபத்தி எட்டு அடுத்ததே உலக சாதனையாக இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நேபாளம் வந்து முந்நூற்றி பதினாலாக அடித்து சாதனை படைச்சிருக்கிறாங்க. மங்கோலிய அணியை நாற்பத்தி ஒரு ரன்களில் சுருட்டி இரநூத்தி எழுபத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இன்னொரு சாதனையும் நேபாளம் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரே இன்னிங்ஸில் அதிக சிக்ஸர், அதாவது இருபத்தி ஆறு சிக்ஸர் அடிக்கப்பட்டு இதில் இன்னொரு சாதனையாக படைச்சிருக்கிறாங்க.
இதில் சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டியில் நேபாள அணி வீரரான குஷால் மல்லா முப்பத்தி நான்கு பந்துகளில் சதம் அடித்து ஒரு சாதனை படைச்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இந்தியாவின் ரோஹித் சர்மா வந்து முப்பத்தி அஞ்சு பந்தில் சதம் அடித்தது சாதனையாக இருந்துச்சு. இவர் முப்பத்தி நாலு பந்துகளில் சதம் அடிச்சிருக்காரு. சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் நேபாள் வீரரான திபேந்திர சிங் ஐரி ஒன்பது பந்துகளில் அரை சதம் அடித்து இது ஒரு சாதனை படைச்சிருப்பார். இதுக்கு முன்னாடி யுவராஜ் சிங் தான் என்ன பண்ணியிருப்பான்னா பன்னிரெண்டு பந்துகளில் அரை சதம் அடித்ததே சாதனையாக இருந்துச்சு. அடுத்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பது உலக இதய தினமாக கடைபிடிக்கிறோம். பாஸ்டன் குளோபல் ஃபோரம் மற்றும் Michael Dukakis Institute for Leadership and Innovation வழங்கும் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கான உலக தலைவர் விருது மாதா அமிர்தானந்தமயி தேவிக்கு கொடுத்துருக்குறாங்க. குளோபல் இனோவேஷன் இண்டெக்ஸ் குறியீட்டில் இந்தியா நாற்பதாவது இடத்த பிடிச்சிருக்கு. மொத்தம் கணக்கெடுத்தது நூற்றி முப்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு கணக்கெடுத்திருப்பாங்க. இதில் இந்தியா நாற்பத்தி எட்டாம் இடம், சுவிட்சர்லாந்து முதலிடம், ஸ்வீடன் இரண்டாம் இடம், அமெரிக்கா மூன்றாம் இடம். கூடுதல் தகவலாக ஜி டுவெண்ட்டி நாடுகளின் மிக குறைந்த ஜிடிபி தனிநபர் வருமானம் கொண்ட நாடு பட்டியலில் இந்தியா கடைசி இடமான இருபதாவது இடத்த பிடிச்சிருக்கு. உலக பத்திரிகை சுதந்திர குறியீட்டில் இந்தியா வந்து நூற்றி அறுபத்தி ஒன்றாவது இடத்துல இருக்குது. டிஜிட்டல் பரிவர்த்தனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்தியா முதலிடம் பிடிச்சிருக்கு. பிரசவத்தின் போது தாய் மற்றும் குழந்தைகள் இறப்பு பட்டியலில் இந்தியா முதலிடம். உலகின் பரிதாபமிக்க நாடுகள் பட்டியலில் இந்தியா நூற்றி மூணாவது இடம். நெதர்லாந்தில் நடைபெற்ற சர்வதேச திரைப்பட திருவிழாவில் வழங்கப்படும் செப்டிமியஸ் விருதுகளில் சிறந்த ஆசிய நடிகர் விருதானது டேவினோ தாமஸுக்கு வழங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு everyone is a hero என்ற திரைப்படத்தின் கதாநாயகன் தான் இந்த டெவினோ தாமஸ் அப்படிங்கிறவர். தைவான் வந்து முதன் முதலாக உள்நாட்டில் நர்வாஸ் அப்படிங்கிற நீர்மூழ்கி கப்பலை தயாரித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. செப்டம்பர் முப்பது உலக மொழிபெயர்ப்பு தினமாக கடைபிடிக்கிறாங்க. தமிழ்நாட்டின் மண்டபம் பகுதியில் கடல்வாழ் டார்டிகிரேட் இனத்தின் புதிய இனத்தினை கடல்வாழ் டார்டிகிரேட் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த புதிய இனத்திற்கு பாட்டிலிப்ஸ் கலாமி அப்படின்னு பெயர் விட்டுருக்காங்க. தேசிய தூய்மை காற்று திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி நகரங்கள் வரிசையில் தமிழ்நாட்டின் திருச்சி ஆறாம் இடம் பிடிச்சிருக்கு. இந்தூர் முதலிடம், ஆக்ரா இரண்டாம் இடம், தானே மூன்றாம் இடம். சென்னை மாநகராட்சி வந்து முப்பத்தி ஏழாவது இடம், மதுரை மாநகராட்சி நாற்பத்தி நான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு இந்த பட்டியலில்.
மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவிற்கு மக்களவையில் ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. இம்மசோதாவிற்கு நானூற்றி ஐம்பத்தி நாலு பேர் ஆதரவும் ரெண்டு பேர் எதிர்ப்பும் தெரிவிச்சிருப்பாங்க. மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவிற்கு மாநிலங்களவையில் ஒப்புதல். இதில் இரநூத்தி பதினாலு பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் நூற்றி இருபத்தி எட்டாவது திருத்த மசோதா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு இது நடைமுறைக்கு வர உள்ளது. முப்பத்தி மூணு சதவீதம் மகளிர் இடஒதுக்கீடு, அதாவது இந்த மகளிர் இடஒதுக்கீடு தான் நாரி சக்தி வந்தன் அதிநியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் த தலைவர் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. இது அரசமைப்பின் நூற்றி ஆறாவது திருத்த சட்டம் என குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது சிங் இந்தியா சிங்கப்பூர் இடையேயான கடல்சார் இருதரப்பு முப்பத் முப்பதாவது கூட்டு இராணுவ பயிற்சி நடைபெற்றிருக்கு. இது வந்து தென் சீன கடலில் சிங்கப்பூரில் நடந்திருக்கு. இந்த பயிற்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து தொடர்ச்சியாக நடக்குது. இந்திய சார்பில் I N S Run Vijay, I N S Sindhuka Kesari, I N S Kavaratti இந்த கப்பல்கள் கலந்துக்குச்சு. இந்தியா அமெரிக்கா இடையேயான கூட்டு பத்தொன்பதாவது இராணுவ பயிற்சி அலாஸ்காவில் நடந்திருக்கும். ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரில் அணை பாதுகாப்பு தொடர்பான சர்வதேச மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. இம்மாநாடு இம்மாநாட்டில் ஜல்சக்தி அமைச்சகம் சார்பில் நடத்தப்பட்டுச்சு. ச ஜல்சக்தி அமைச்சகம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உருவாக்கப்பட்டது. கனடாவின் புரோசர் நிறுவனத்தால் வெளியிட்டுள்ள உலகின் சுதந்திரமான பொருளாதார அறிக்கையின் நூற்றி அறுபத்தி ஐந்து நாடுகள் பட்டியலில் இந்தியா தொண்ணூற்றி ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கும். அப்படின்னா முதலிடம் சிங்கப்பூர், இரண்டாம் இடம் ஹாங்காங், மூன்றாம் இடம் சுவிட்சர்லாந்து, கடைசி இடத்தை வெனிசுலா பிடிச்சிருக்கும். மகாராஷ்டிராவின் நவி மும்பையில் பதினான்காவது உலக நறுமணப் பொருள்கள் மாநாடு நடைபெற்றது. உத்தரப்பிரதேசம் காஜியாபாத்தில் உள்ள ஹிண்டன் விமானப்படை நிலையத்தில் பாரத் ட்ரோன் சக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ற பெயரில் நடைபெற்றுள்ளது ட்ரோன் கண்காட்சி. ஏஐ மூலம் இயங்கும் இந்தியாவின் முதல் ட்ரோன் எதிர்ப்பு தொழில்நுட்பம் ஹைதராபாத்தில் அறிமுகம். இந்தியாவின் முதல் ட்ரோன் பொது சோதனை மையமானது ஸ்ரீபெரும்புதூர் வடகால் சிப்காட் தொழில் பூங்காவில் தொடங்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் இஸ்ரோ மற்றும் நாசா இணைந்து உருவாக்கிய நிசார் செயற்கைக்கோள் S S L V D three rocket உதவியுடன் செலுத்தப்பட உள்ளது.
இது வந்து கருந்துளை, தூசு மற்றும் வாயுக்களின் மேகக்கூட்டமான நெபுலா உள்ளிட்டவற்றை ஆராயும் எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளானது பிஎஸ்எல்வி ராக்கெட் மூலம் செலுத்தப்பட உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில் பருவநிலை குறித்து ஆராயும் இன்சாட் த்ரீ டிஎஸ் செயற்கைக்கோளானது செலுத்தப்பட உள்ளது. அடுத்ததாக குழு தொடர்பான செய்திகள். தமிழகத்தில் மாநில கல்விக் கொள்கையை வடிவமைக்க தா முருகேசன் தலைமையில் பதினான்கு பேர் அடங்கிய குழு அமைப்பு. குஜராத் சர்வதேச நிதி தொழில் நகரத்தின் புதுமை செயல்பாடுகளை ஒருங்கிணைக்க ஜி பத்மநாபன் தலைமையில் குழு. தமிழ்நாடு ஆன்லைன் விளையாட்டு ஆணைய கண்காணிக்க முகமது நசிமுதீன் தலைமையில் குழு. டிஆர்டிஓ சரியாக செயல்படுகிறதா என ஆய்வு செய்ய கே விஜயராகவன் தலைமையில் குழு. பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளை ஆய்வு செய்ய ஜெயரஞ்சன் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழு தமிழக அரசு அமைப்பு. இந்த ஜெயரஞ்சன் வந்து மாநில திட்டக்குழுவின் துணைத் தலைவராக இருக்கிறாரு. சென்னை ஐஐடியில் மாணவர்கள் தற்கொலைகளை களைய திலகவதி தலைமையில் குழு. ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியக்கூறுகளை ஆராய ராம்நாத் கோவிந்த் எனும் முன்னாள் குடியரசுத் தலைவர் தலைமையில் குழு. சிறைச்சாலை பிரச்சனைகளையும் மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தங்கள் பற்றி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அமைத்து ஆய்வினை கொண்டு அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி அமித்வராய் தலைமையிலான குழு தனது அறிக்கையை தாக்கல் செய்திருந்தது. இது எல்லாமே குழு. இன்னொரு குழு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டிற்கான ஜிஎஸ்டி பங்கீட்டிற்கான தீர்வு முறையை ஆய்வு செய்ய அரவிந்த் சுப்பிரமணியன் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இந்த ஜிஎஸ்டி அப்படின்னா கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் தான். இது வந்து ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழில் முதன் முதலாக நடைமுறைக்கு வந்துச்சு. வரி விகிதங்கள் என்னென்னு பார்த்தோம்னா ஜீரோ பர்சன்டேஜ், அஞ்சு பர்சன்டேஜ், பன்னிரெண்டு பர்சன்டேஜ், பதினெட்டு, இருபத்தி எட்டு இதெல்லாம் அப்ரூவல் ஆன வரி விகிதங்கள். அடுத்ததாக விளம்பர தூதர் தொடர்பான செய்திகள். மயோசிடிஸ் இந்தியா நிறுவனத்தின் விளம்பர தூதராக சமந்தா நியமனம். Indian Oil Extra Tej cylinder இதனுடைய விளம்பர தூதராக சஞ்சீவ் கபூர் நியமனம். இந்திய தேர்தல் ஆணைய தேசிய தூதராக டெண்டுல்கர் நியமனம். தமிழ்நாடு சாம்பியன் அறக்கட்டளை விளம்பர தூதர் தோனி. திரிபுரா மாநில சுற்றுலாத்துறை தூதர் கங்குலி. ஸ்வராஜ் டிராக்டரின் தூதர் டோனி.
பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட், அதாவது பிபிசிஎல், இதனுடைய தூதராக திராவிட் நியமனம். இன்ஃபோசிஸ் நிறுவனத்திற்கான தூதர்களாக ரஃபேல் நடாலும் இகா ஸ்வியாடெக் அப்படிங்கிற ரெண்டு பேரையும் நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நம்ம இது வரைக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த நிகழ்வுகளை பார்த்தோம். அடுத்த காணொலியில் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான முக்கிய தினங்கள் மற்றும் நிகழ்வுகளை அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.